அம்மா செல்வி.
நீ கட்டின தாலியில கூட உன் தங்கம் இருக்கு, நீ ஏன் வச்சுக்கோ. இப்போ உங்களுக்கு போதுமா? இப்ப திருப்தியா? கோர்ட்ல நான் மலடின்னு ஒத்துக்கிறேன். கொஞ்சம் இருங்க.
ஏன் உள்ள போறாமா?
மூட்டை முடிச்செல்லாம் கட்ட தேவையில்ல, கட்டின்னு கிளம்பி போகட்டும்.
எதா தூக்கி போயிட போறாமா?
அட போம்மா, கையத்தே போட்டா சனியம் போகட்டும். எது எதெல்லாம் பிடிக்குதோ எல்லாத்தையும் எடுத்துன்னு போகட்டும்.
ஏங்க உள்ள போறா?
என்ன விஷயம் தெரியலையேம்மா, எதுவும் புரியலையே எனக்கு.
ஹலோ, இங்க பாருங்க. உங்க எல்லாருக்கும் தெரியாத ஒரு உண்மைய இப்ப சொல்றேன். அதற்கான ஆதாரம் என் கையில இருக்கு. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு ஒரு விபத்து நடந்தது. அதுல உனக்கு ஆபரேஷன் பண்ண வேண்டியதா இருந்தது. உனக்கு ஞாபகம் இருக்கா? உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
உனக்கு ஆபரேஷன் பண்ணும்போது அந்த இடத்துல நர்ஸா நான் தான் இருந்தேன். டாக்டருங்கெல்லாம் ஆபரேஷனை முடிச்சுட்டு கை கழுவ வெளியே வந்தாங்க.
என்னங்க டாக்டர், உங்க முகம் ரொம்ப சோகமாவே இருக்கு.
இப்போ நாம் ஆப்ரேஷன் பண்ணலாமா? அந்த பேஷண்ட்டுக்கு ஆண் உறுப்பில் அடிபட்டு நரம்புல பாதிக்கப்பட்டு போச்சு. ஆப்ரேஷன் பண்ணி எப்படியாவது சரி பண்ணி அவனை ஒரு ஆம்பளை ஆக்கலன்னு பார்த்தா முடியாமல் போச்சு. பேஷண்ட்டு உயிருக்கெல்லாம் ஒன்றும் ஆபத்து இல்லைம்மா. ஆனால் அவன் கல்யாணம் பண்ணலாம், தாமை துறவுலையும் ஈடுபடலாம், அவனுக்கு குழந்தை மட்டும்தான் பிறக்காது.
நம்ம மருத்துவத்துறையில இது எல்லாமே சகஜம்தானே டாக்டர். என்ன பண்றது, எல்லாமே கடவுள் விட்டு வழிதான்.
உண்மைதாம்மா. சின்ன வயசு அவனுக்கு கல்யாணம் பண்ணாக்கா குழந்தை பிறக்காதுன்ற விஷயத்த நான் பேஷண்ட்டுக்கிட்டேயோ இல்லை அவங்க பேரண்ட்டுக்கிட்டேயோ நான் எப்படி போய் சொல்லுவேன்? அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இருக்கிறத சொல்லிதானே ஆகணும் டாக்டர். இப்படி தயங்கினா முடியுமா?
உண்மைதாம்மா.
டாக்டர், இப்போ நீங்க ஒரு ஆபரேஷன் பண்ணீங்கல்ல, அவர் என் காதலன். டாக்டர், இந்த செய்தி அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சா உடஞ்சு போயிடுவாங்க டாக்டர். அவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் தாங்கவே மாட்டாரு டாக்டர். எந்த கஷ்டமா இருந்தாலும் என்னோட போயிட்டோம். உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன் டாக்டர்.